வணக்கம் சகோ.
வணக்கம் ஐயா.
ஆ உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நாம் தமிழர் கட்சி பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி தெற்கு தொகுதி தலைவராக இருக்கேன்.
நீங்க வந்து ஈரோடு இடைத்தேர்தல் இதுக்காக களத்துக்கு வந்திருக்கீங்க, வாக்கு சேகரிக்காக. இங்க வந்து களத்துல என்ன நடக்குது? நேற்று ஏதோ பிரச்சனைன்றாங்க, இன்னைக்கு காலைல போயிட்டு வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனைகள்?
நேற்று வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருந்தா அண்ணன் ஒரு மூணு இடத்துல பரப்புரை பண்ணிட்டு இருந்தாரு. முதல் இடத்துல நல்லா சிறப்பாக போச்சு. ரெண்டாவது இடத்துல பண்ணிட்டு இருக்கல, அங்கேயும் அந்த நேற்று பிரச்சனை பண்ணுற மூணாவது இடத்துல பண்ணுறவங்க பிரச்சனை பண்ணுற ஒரு பாய் ஒருத்தர், அவர் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. அங்கெல்லாம் கூப்பிட்டுருப்பார் போல, யாரும் வரல போல. அப்போ ஈவி கட்சியில் அவங்க இறந்தார்ல எம்எல்ஏ, அவரோட வீட்டு தெரு தான் அது ஸ்பாட்டு. காவல்துறை அனுமதியோட அந்த இடத்துல நம்ம போயிருந்தோம். அண்ணன் வந்து மாலை போடுறேன்லாம் அவங்க கிட்டலாம் கேட்கவே இல்லை. நாங்கள் நின்றுட்டு இருக்கல, இடும்பாவனம் கார்த்திகேயன் பேசவே இல்லை. அவங்க குரல் கொடுத்தாங்க. மூணே பேர் தான், கூலிக்கு மாரடிக்கிறவங்க போல மூணே பேர் தான். இந்த மூணு பேர் குரல் கொடுத்துட்டு இருந்ததில்ல அண்ணன் நம்ம இடும்பாவனம் இறங்கிட்டாப்புல. இறங்கின பிறகு அண்ணன் வந்து யார் பாது ஓரமாக நின்று கற்றுங்கப்பா, அவ்வளோதான். ஆனால் நம்ம மீடியாவில் வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேற பாலிமார் நியூஸ் நேராக அவங்களுடைய அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை மட்டும் தான் காட்டினாங்க. அண்ணன் பேசுனதை காட்டல, நம்ம இது பண்ணது அதெல்லாம் இது பண்ணல, அதெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. நாங்கள் அவங்களுக்கு மாலை போடுறோம்லாம் சொல்லவே இல்லை. நீங்கள் எப்படி வருவீங்க, நீங்கள் எப்படி வருவீங்க, சீமன்
இல்ல இப்ப யாருக்கு மாலை போடுறதுன்னு சொன்னது
சீமான் அண்ணன் மாலை போடுறோன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் அண்ணன் வண்டி விட்டுலாம் இறங்கி யாரும் கேட்கல.
வர்றவங்க அவங்க
வர்றவங்க அவங்க அவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க, அண்ணன் வந்து மாலை போடுறது கேட்டாங்க, அது அனுமதி கொடுக்கல, இது அதனால வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. அதெல்லாம் இல்லை, அண்ணன் வண்டி விட்டு இறங்கவே இல்லை, வண்டியில தான் இருந்தாப்புல. அவங்க தான் வீம்புக்குன்னு வராங்க. நீங்கள் எப்படி வருவீங்க, பெரியாரை பற்றி பேசுவீங்க, ஈர வெங்காயம், அந்த ஈர வெங்காயத்தை பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது, அவரை பற்றி பேசுறதுக்கு இல்லை. இன்னைக்கு கூட நாங்கள் காலையில் முதல்ல பிரச்சாரம் முதல் கட்டமாக போயிருந்தோம். போவையில் நாங்கள் கொடுத்துட்டு அந்த வழியாக வேட்பாளர் இல்லாமல் போனோம். கொடுத்துட்டு போவையில் நம்ம துண்டறிக்கையை வாங்கி கசக்கி கீழே போட்டாப்புல. அப்போ நம்ம தம்பி இன்னொருத்தர் என்ன சொன்னாப்புல, போட்டுட்டு கம்முன்னு இருந்தால் பரவாயில்ல, இங்கெல்லாம் வரக்கூடாது, போ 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 போனாப்புல. அப்போ நம்ம தம்பி கேட்டாப்புல, எப்படி நீங்கள் போ போன்னு சொல்லிங்க, இது எல்லாருக்கும் சொந்தமான இடம், யார் ஒன்றா போவாங்க வருவாங்க, அதெல்லாம் நீங்களாம் சொல்லக்கூடாது, உங்கள் கடையும் கடையோட ஓரமாக நில்லுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். ரெண்டாவது ஒரு எல்லா இடம் சுற்று எல்லா இடம் கொடுத்துட்டு துண்டறிக்கை கொடுத்துட்டு வர நேரத்தில் இப்போ என்ன ஆச்சுன்னா, வர நேரத்தில் சீமானோடைய ஆட்கள் யாரும் வரக்கூடாது, இங்கே யாரும் வரக்கூடாது, இங்கே யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி துண்டறிக்கை வாங்கக்கூடாது, துண்டறிக்கை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீ யார் இந்த ஏரியாவில் வர்றவன், நீ ஈரோட்டுக்காரனா, நீ ஈரோட்டுக்காரனா, நீ எப்படி இங்கே வந்து ஓட்டு கேட்ப? ஓட்டு உரிமை எல்லாருக்கும் இருக்கு. இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு பயம் வந்துருச்சுன்னா, நிறைய தம்பிங்க, இவன் நிறைய தம்பிங்க வரவில்லை, இவ்வளோ தம்பிங்க வந்திருக்காங்களே, இவ்வளோ தம்பிங்க வந்திருக்காங்களே, எப்படி இவங்களுக்கு இவ்வளோ பேர் வந்தாங்க, ஈரோட்டில் இவ்வளோ பேர் இல்லையே, எப்படி இவ்வளோ பேர் வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு அச்சம் வர வந்துருச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு காசை கொடுத்து தான் வந்து வர்றவங்களை கலாய்க்க சொல்லி சொல்றாங்க. தைரியமான ஆளா இருந்தாங்கன்னா காங்கிரஸ்காரங்க அண்ணன் கருத்தியெல்லாம் கூப்பிடுறாருல, கருத்தியில வந்து மோத வேண்டியதானே, ஆளை வச்சு மோதிட்டு இருக்க, உனக்கு மோத தெரிஞ்ச மாதிரி எங்களுக்கு மோத தெரியும், எங்க தலைமை மட்டும் எங்க அண்ணன் ஊன்னு சொன்னாங்கன்னா தாங்க மாட்டீங்க நீங்க யாரும். அவருக்கு கட்டுப்பட்டு நாங்கள் பாட்டுன்னு எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல இப்ப ஆள் வச்சு அவங்க தூண்டி விடுறாங்க.
சொல்றீங்க, யாரை சொல்றீங்க அதை?
திமுக தான், வேற யாரு? அவன் அவ்வளவு பெருசா இப்போ தேர்தல் அதிகாரி ஒரு படம் ஒரு இது திமுகன்னு ஏதாவது இருந்தா போர்டு, இப்போ இதே நாம் தமிழர் இருந்தா அதை மூட சொல்லுவாங்கல்ல, அவன் கடையில அவ்வளவு பெருசா போட்டு வச்சிருக்கான் திமுகன்ட்டு, அதை மூடணுமா மூடக்கூடாதான்? இப்ப திமுக காரன்னா எங்கெல்லாம் நெத்தியில எழுதி வச்சிருக்கான், அவன் போட்டு வச்சிருக்கான் திமுகன்னு தெளிவா போட்டு வச்சிருக்கான். துண்டறிக்கை கொடுத்தா நீ வாங்கிக்கோ, நான் நாம் தமிழரா இருக்கேன், நீ திமுக காரன், நீ வந்து துண்டறிக்கை கொடு, உன் துண்டறிக்கை நான் வாங்குறேன், ஏத்துக்கிறதா ஏத்துக்காததான் என்னோட விருப்பம், நீ வந்து அதை கோபமா வெளிப்படுத்தக்கூடாது. உங்க திராவிட அரசியல் உங்களுக்கு பண்ண தெரியுது, மக்களை ஏமாத்தி சுரண்டுறீங்கல்ல, மக்கள் ஏதாவது நல்லது செய்றீங்களா? அது சொல்லுங்க, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்றீங்களா? நல்லது செய்யறதா இருந்தா நீங்க இந்த மாதிரி இப்ப வந்து துண்டறிக்கை கொடுக்குற பசங்களை நாங்க என்ன திருட்டு பணத்துல துண்டறிக்கை அடிச்சிட்டு இருக்கோமா? சொந்த உழைப்பு, ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு ஒருத்தர் பணம் கொடுத்துட்டு இருக்கான், அவன் உழைச்ச காசு எடுத்து தான் கொடுத்துட்டு இருக்கான். திருட்டு திருட்டு காசு எடுத்து நாங்க யாரும் கொடுக்கல. அந்த துண்டறிக்கை அடிக்க எங்களுக்கு தான் எவ்வளவு கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். துண்டறிக்கை வந்து நம்ம சொந்த பணத்துல ஒரு ஒரு ம தம்பிங்கிட்டையும் காசு வாங்கி தான் நம்ம துண்டறிக்கை அடிக்கிறோம். நாங்க என்ன திருடிட்டு வந்து அடிக்கவே இல்லைல்ல, அதை தூக்கி கசக்கி போட்ட மனசு வலிக்கிறது எங்களுக்கு தான் தெரியும். திராவிடம் அவன் அடிச்சு அவன் கொள்ளடிச்ச பணத்துல நோட்டீஸ் அடிக்கிறான், அவன் கீழே போட்டு பெறல்றான். கருணாநிதி பெறலட்டும், ஸ்டாலின் பெறட்டும், உதயநிதி பெறலட்டும், எது வேணா பெறட்டும், தலைவர் படமும் நம்மளுடைய அண்ணன் செந்தமிழ் சீமான் படமும் இருக்கு, நம்ம சொந்த காசுல தான் அடிச்சிட்டு இருக்கோம். ஊராமட்ட பணத்துல அடிக்கல, கொள்ளடிச்ச பணத்துல அடிக்கல.
நீங்க வந்து ஒரு ஏரியானா ஒரு தெருவுன்னு வச்சுக்கோமே, அந்த தெருவுல இருக்கவங்க உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
ஆ தெருவில் இருக்கிற மக்களுங்களை வந்து போடுறதுன்னு தான் சொன்னாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா திமுக காரன், திமுக திராவிடம், இந்த திராவிடக்காரன் மட்டும்
அதான் நான் என்ன கேட்கறேன்னா, மக்கள் அந்த தெருவுல இருக்க மக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
மக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, திராவிடம் மட்டும் பயப்படுறான். ஏன்னா இப்ப அவனுக்கு வந்து முதல்ல வந்து நாம் தமிழரா திமுக திராவிடமா தமிழ் தேசியமான்ற ஒரு எண்ணம் தான் இப்போ. அப்போ யாரும் நிக்கல, இவனுங்களை அடிச்சு துரத்திட்டா ஓடிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம். நாங்க ஓடலாம் மாட்டோம், ஊன்னு சொன்னா உங்களை பிச்சிருவோம்.
இப்ப அவர் அனுப்பி விட்டவர் உங்களை வந்து வம்பிழுக்கிறாருன்னா ஏதாவது அசம்பாவிதம் வர்றதுக்காக செய்யறாங்க.
காலையில இருந்து ஆமா அசம்பாவிதம் வர்றதுக்கு தான் இது பண்றாங்க. காவல்துறை வந்து நீங்க போங்க நீங்க போங்கன்னு எங்களை தான் மட்டும் துரத்துறாங்க, அவங்கள வந்து அடக்குறது இல்ல.
அதாவது உங்க நீங்க இப்ப முப்பது பேர் நிக்கிறீங்கன்னா உங்களை அனுப்புறாங்க
ஆமா, இது எப்படியாவது வந்து இப்ப இப்ப அவங்களுக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, எப்படியாவது வந்து இவங்களை சண்டை போட்டா ஓடிடுவாங்க, அப்ப நம்ம சுயேட்சா நாமளே வேண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டலாம்ல.
இல்ல?
நீங்க யாரு அவனை கேட்கிற கேள்வி என்னன்னா, நீ முத ஈரோடுக்காரனா அப்படின்னு கேள்வி கேட்கறான். இப்போ ஈரோடுக்காரனா அவன் கேள்வி கேட்கறான்ல, நான் தமிழன் தானே, தமிழ்நாட்டில் தானே தேர்தல் நிற்குது, தமிழ்நாட்டுல இருந்து எங்க வந்தாலும் வந்து பிரச்சாரம் பண்ணல, தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குல்ல, ஈரோடுக்காரன் மட்டும் தான் இங்க வந்து ஓட்டு கேட்கணும், ஏதாவது சட்டம் கட்டா இருக்கா? தேர்தல் ஆணையம் போட்டிருக்கா? இல்ல இல்ல. அந்த ஆணையம் பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ நான் போற இடம்லாம் வந்து இப்போ நாங்கள் போன இடம் அந்த பெரியார் பெரியார் இதுதான் போட்டிருந்தது. அந்த ஈர வெங்காயம் பேரை போட்டு வச்சுட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வெங்காயம் பத்தி பேசிட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க, வெங்காயத்துமே இல்லையா, கம்மி ரேட்ல வேலை இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஈர வெங்காயத்தை நேற்று சாவடிச்சு தூக்கி குப்பையில போட்டாங்களாம்.
இல்ல இப்ப இந்த மக்கள் மத்தியில, அதாவது பொதுமக்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு மத்தியில பெரியாரு அந்த மாதிரி ஏதாவது பேசுறாங்களா?
அண்ணன் பேசின பேச்சுக்கு நேற்று அங்க இருக்க மக்களுங்க நிறைய வரவேற்பு, நிறைய பேர் கூட்டம் நின்று வேடிக்கை பார்த்தாங்க. அப்போ அங்க நிக்கிற கூட்டம்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க தான் வந்து காசை கொடுத்து கூட்டம் வந்து பண்ண கூட்டம்லாம் கிடையாது. அங்க இருக்க பொதுமக்களும் தானே பார்த்தாங்க. அந்த பெரியாரை பத்தி பேசினா வலிக்கிறது திராவிடத்துக்கு மட்டும்தான்.
அதாவது இளைய தலைமுறைகளுக்கு வந்து தெரியாதுன்றீங்க.
ஆமா, தெரியாது, எதுவும் தெரியாது. இவங்க தான் இப்போ பெரியாரை காட்டி ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறாங்க. அது அங்க உள்ளவங்ககிட்ட செல்லு செல்லுபடி ஆகாது. பெரியாரை காட்டினாலும் இங்க ஓட்டு போடுவாங்கலாம் கிடையாது.
சில பேர் சின்னவங்களுக்கு தெரியாத போல இருக்கு.
முட்டாள் முட்டாள் சில பேர் தெரியவே தெரியாது பெரியார்னா யாருன்னு. முட்டாளுங்களுக்கு வந்து இந்த திராவிடம் தான் வந்து கற்றுக் கொடுக்குது பெரியாரு பெரியாருன்னு.
இப்ப வேற ஏதாவது இப்ப
ஏன் இன்னைக்கு நான் சொல்றேன், என் பிள்ளைக்கு பெரியார்னா யாருன்னு தெரியாது. நான் சொல்லி கொடுத்தா தானே தெரியும். எனக்கே தெரியாது. அண்ணன் இப்போ சொல்லி தான் பெரியாரை பத்தி எல்லா வரலாறும் கற்று பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப இந்த பெரியார் மண்ணில் வந்து பெரியாருடைய பெரியாரை படிக்கல போல இருக்கு.
பெரியார்னா யாருன்னு தெரியாது எனக்கு. இது பெரியார் மண்ணா எங்க அப்பா எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாருல, பெரியார் மண்ணை பத்திலாம் சொல்லி கொடுக்கல.
இல்ல அவங்க சொ- அவங்க சொல்றாங்கல்ல பெரியாரை படிங்கள் படிங்கன்னு. அப்ப பெரியார் மண்ணில் யாரும் படிக்கலையா? அப்ப பெரியார்
நான் எங்க அப்பா கூட பெரியார் மண்ணில எல்லாம் படிக்கல.
ஆ
எங்க அப்பா படிச்சிருந்தாருன்னா பெரியார் மண்ணில், இப்ப எங்க அப்பா காலத்துல பெரியார் இருந்திருப்பாரு, அவங்க தாத்தா காலத்துல இருந்திருப்பாரு. அப்ப எங்க அப்பாவுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல. எங்க அப்பா எனக்கு பெரியாரை பத்தி நான் சொல்லி கொடுக்கலையே. இந்த சட்டையை இப்படி போடணும், இந்த பேண்ட்டை இப்படி போடணும், இந்த மாதிரி உணவு சாப்பிடணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. பெரியார் மாதிரி இதை சொல்லி கொடுத்தா அதை சொல்லி கொடுத்தா திராவிடம் சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி எங்க அப்பா எனக்கு கற்றுக் கொடுக்கல. பெரியாரை பத்தி எங்க அப்பா யாருன்னு சொல்லி தரல. இன்னைக்கு தான் எங்க அண்ணன் சொல்லி தான் பெரியார் இந்த ஊழல் பெரிய ஊழல்வாதியான்றது தெரியுது எங்களுக்கு. பெரியார்னா பெரியார்னா பெரியார் என்ன செஞ்சிட்டார் மக்களுக்கு? என்ன செஞ்சிட்டார்? எதுவுமே செய்யல பெரியார். பெரியாரை பத்தி பேசினா இருக்கு. இங்க பெரியாரை வச்சு ஓட்டு வாங்கிடுவீங்களா? வீட்டுல இருக்க பெண்மணி வேணான்னு துண்டறிக்கை வாங்கி வச்சுக்கிறாங்க கையில.
யாரு அந்த உங்கள்ட்ட தகராறுக்கு வந்தவர்
ஆமா ஆமா, வம்பு வலிக்கலாம் துண்டறிக்கை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு ஆள் மட்டும்தான் வந்து அவங்க அம்மாவும் சேர்ந்து, அம்மாவா மாமியாரா யாரும் தெரியாது, அவங்க ரெண்டு பேர் தான் வேட்பாளரை தள்ளி விட்டாங்க. அந்த வீடியோ இருக்கு எங்க கையில.
வேட்பாளர் மேல யார் யார் தள்ளி விட்டது?
ஆமா, அந்த பொம்பளை வந்து வேட்பாளர் மேல போங்க, இங்க யாரும் வராதீங்க, இங்க வராதீங்க, உனக்கு பிடிக்கலையா நீ பண்ணு உள்ள போய் உட்கார வேண்டியதானே, எதுக்கு நீ வந்து எங்களை சீண்டுற, எங்களை சீண்டி நாங்க திரும்பி வழக்கு வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும், நீங்க நான் அதை வந்து நெருப்பை பத்த வச்சு குளிர் காஞ்சிட்டு இருக்கணும், நாங்க வந்து வழக்கு வாங்கிட்டு வழக்கு வாங்குறதெல்லாம் எங்களுக்கு பெருசெல்லாம் கிடையாது, வாங்கிப்போம். உனக்கு பிடிக்கலையா நீ உள்ள இரு, நாங்கள் பிரச்சாரம் பண்ண தான் செய்வோம், அனுமதி வாங்கியிருக்கோம், நாங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருப்போம். இப்போ வந்து நேற்று கூட ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணி காலையில் போவையில் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து தன்னாலருமா வந்து எத்தனை பேர் தம்பி இருக்கீங்க, அது ஒரு கடைக்காரர் தான் அவர், எத்தனை பேர் இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு இருபது முப்பது பேர் இருக்கணும்னா ஒரு நாற்பது மோர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சு விட்டார். எல்லாம் வெயிலாக இருக்கே மோருக்கு கட்சி சார்ந்தவர்களாம் இல்லை, அந்த ஊரில் உள்ள அந்த ஈவேரா பெரிய பெரியார் தெருன்னு சொல்லி இருக்க அந்த தெருவில் ஒரு கடை நடத்திட்டு இருக்க ஒரு மளிகை கடைக்காரர், அவர் கொடுத்து மோர் குடிங்க நீங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் மோர் எடுத்து வந்து கொடுத்தாங்க.
கட்சி கட்சி சார்ந்தவரா?
நம்ம அதை வாங்கி குடித்தோம். இன்னைக்கு நாங்கள் டிஃபன் பண்ண போன இடத்துல நான் ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் வந்து நம்மளை ஆதரவாளர், நான் டிஃபன் சாப்பிட போகிறேன், நம்மளை துண்டறிக்கை வச்சிருக்காங்க கரெக்டாக, வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காண்டி வச்சிருக்காங்க போல. வேட்பாளர் எப்போ வருவாங்க, சீமான் அண்ணன் எப்போ வருவாங்க அப்படின்னு அவங்க கூட கேட்குறாங்க. ஆதரவெல்லாம் இருக்கு அவங்களுக்கு, அந்த பயம்தான். இப்போ இன்னொரு இடத்துல டீ குடிச்சிட்டு இருக்கிற அங்கே ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஈரோட்டில் மட்டும்தான் கிழக்குல மட்டும்தான் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தேர்தல் வருதுப்பா, வேட்பாளர் செத்து செத்து போயிடுறாங்க, இந்த மாதிரி வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க இவங்க அப்படின்ற ஒரு மக்களே வெறுப்பா இருக்காங்க. எத்தனை வாட்டா நம்மளும் போய் மூணு வாட்டி ஓட்டு போட்டோம், திரும்பி திரும்பி ஓட்டு போட்டுட்டு லைன்ல நின்று ஓட்டு போட்டு மக்களே வெறுப்பா இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு போடுறேன்னு கண்டிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு, பயப்படாதீங்க. மீன் வாங்க மீன் விற்கிறவங்கள இருந்தோம் அனைவரும் அதான் சொல்றாங்க, உங்களுக்கு தான் ஓட்டு போங்கப்பா அப்படின்னு. ஈவேரா ராமசாமி அவர் இந்த இந்த தேர்தலை வச்சு அவரை இது பண்ணுன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுத்தமா அவர் யாருன்னே தெரியாத வரைக்கும் உடைச்சிருவோம்.
ஈவேரா ராமசாமின்றவர் அவர் யாருன்னே தெரியாத அளவுக்கு அவர் செல்வாக்கா திராவிடமா, திராவிடத்துக்கான ஆளாவன், அவனோட செல்வாக்கை உடச்சி ஈவேரா ராமசாமின்னு யாருன்னு இல்லாமல் நாங்கள் அதை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டோம் நாங்கள்.